வணக்கம், இது உங்க Tamil Trends. நடிகர் சிவராஜ்குமாருக்கு நோய், மொத்த சொத்தையும் அனாதை இல்லங்களுக்கு எழுதி வைத்தார். பிரபல கன்னட நடிகர் சிவராஜ்குமாருக்கு நோய் ஏற்பட்டு இருப்பதாகவும் இதற்காக அவர் அமெரிக்கா சென்று ஒரு மாதம் அங்கு மருத்துவமனையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற போவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. இந்த செய்தி வெளியானதில் இருந்து சிவராஜ்குமாரின் ரசிகர்கள் மிகுந்த சோகத்தில் இருந்தனர். பின்னர் இது குறித்து பேசிய நடிகர் சிவராஜ்குமார், எனக்கு ஒரு நோய் இருப்பது உண்மைதான், அதற்காக நான் அமெரிக்கா செல்வதும் உண்மைதான், ஆனால் அது அல்ல, இன்னும் அந்த நோய் குறித்து கண்டுபிடிக்கப்படவில்லை, அதனால் ரசிகர்கள் யாரும் பதற்றமடைய வேண்டாம், நான் நலமுடன் இந்தியா திரும்புவேன் என கூறியிருந்தார். சிகிச்சை காரணமாக சிவராஜ்குமார் ஏற்கனவே ஒப்பந்தமான படங்களில் இருந்து விலகினார். இந்த நிலையில் சிவராஜ்குமார் உடல்நிலை குறித்து மூத்த பத்திரிகையாளர் அந்தணன் வலைபேச்சு நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். அதில் அவர் கூறியதாவது, மறைந்த கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாரின் மகன் சிவராஜ்குமாரை பற்றி திரைத்துறையில் எல்லோரும் பேசுவதை கேட்கும் பொழுது அவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும். இந்த காலத்தில் இப்படி ஒரு நடிகரா என ஆச்சரியப்பட வைக்கிறார். அவருடைய சகோதரர் நடிகர் மறைந்த புனித் ராஜ்குமாரும் மிகுந்த மனிதநேயம் கொண்டவர். இவர் அவரையே மிஞ்சும் அளவு இருக்கிறார். அவருடைய தந்தை ராஜ்குமார் மறைந்த போது சொத்துக்களை சரிபாதியாக பிரித்திருக்கிறார். அப்பொழுது என் தந்தை சம்பாதித்த சொத்தில் இருந்து எனக்கு எந்த பங்கும் வேண்டாம், அதை மொத்தமாக அனாதை இல்லங்களுக்கு எழுதி வைத்து விடுங்கள், நான் சினிமாவில் சம்பாதிப்பது மட்டும்தான் என்னுடைய சொத்தாக இருக்க வேண்டும் என சிவராஜ்குமார் கூறியிருந்தார். எப்பேற்பட்ட மனிதர் பாருங்கள் என சிவராஜ்குமார் குறித்து அந்தணன் புகழ்ந்து பேசியிருக்கிறார். தமிழில் ரஜினிகாந்த் போல கன்னடத்தின் சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் சிவராஜ்குமார் தமிழில் ரஜினியுடன் ஜெயிலர் படத்தில் கேமியோ ரோலில் நடித்து மிரட்டியிருப்பார். சில நிமிடங்களே வந்தாலும் படத்தில் இவருடைய காட்சிகள் பெரிய அளவில் கைத்தட்டல் வாங்கியது. அதன் பின் தனுஷுடன் கேப்டன் மில்லர் படத்திலும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். ஈடி இயக்குனர் ரவி அரசு இயக்கத்தில் அவர் ஒரு படத்தில் நடிப்பதாக இருந்தது. ஆனால் தற்போது சிகிச்சை காரணமாக அந்த படம் கைவிடப்பட்டுள்ளது.